Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நல்லா கம கமன்னு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறது பார்க்கலாம். வாங்க அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கருவாட்டு குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம வந்து மசாலாலாம் வந்து எதுவும் வறுக்காமல் அப்படியே பச்சையாக தான் அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகும், சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். காஷ்மீர் ரெட் சில்லி இருந்தால் அதுவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தனியாத்தூள் வந்து அதுவுமே 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்க வேண்டியது தான். தனியாத்தூளோடு சேர்த்து மஞ்சள் தூளும் வந்து நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இது எல்லாமே நம்ம அரைக்க போகிறோம். அரைச்சி அதுக்கப்புறம் தான் குழம்புல சேர்க்க போகிறோம். இப்போ வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வதக்கலாம் போகிறது இல்லை, எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வந்து நான் கருவாடு எடுத்திருக்கேன். என்ன கருவாடு வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து கொடுவா கருவாடு எடுத்திருக்கேன். அது வந்து நான் சட்டியில் போட்டுட்டேன். கத்திரிக்காய் வந்து இந்த மாதிரி வந்து கொத்தாக வந்து கட் பண்ணி போட்டால் கருவாட்டு குழம்புக்கு சூப்பராக இருக்கும். கூட பார்த்திங்கன்னா 2 தக்காளி வந்து அதையுமே பச்சையாகவே போட்டுக்கலாம். முள்ளங்கியும் எடுத்திருக்கேன். முள்ளங்கி அதே மாதிரி தான் எல்லாத்தையுமே போட்டுக்கிட்டேன். முள்ளங்கி மட்டும் லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சளி பிடிக்காமல் இருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். வாழைக்காய் வந்து பாதி வாழைக்காய் அளவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வைக்க போகிற குழம்பு கரெக்டாக இருக்கணும். நிறைய வந்து காய் இருந்து குழம்பு கம்மியாக இருந்தாலும் நல்லா இருக்காது பார்க்க. முருங்கைக்காய் வந்து எடுத்திருக்கேன். அதையுமே வந்து கூட சேர்த்துக்கலாம். அங்கே வந்து நம்ம இப்பயே போட்டால் குழஞ்சி போயிடும். அதனால லாஸ்ட்டாக வந்து புளியெல்லாம் ஊற்றுறதுக்கு முன்னாடி மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். இப்போ வந்து நான் கருப்பு மொச்சை வந்து எடுத்து வச்சுருக்கேன். கருப்பு மொச்சை நல்லா வந்து ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். இந்த கருப்பு மொச்சை வந்து யூஸ் பண்ணுங்கள், நம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. சரும பிரச்சனைக்கு எலும்பு வந்து நல்லா நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இதயத்துக்கு நல்லா ரத்த ஓட்டத்தை நல்லாவே வந்து இந்த கருப்பு மொச்சை தரும். அதனால் அடிக்கடி வந்து நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தையே தரும். அதனால் அடிக்கடி நீங்களும் வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ 4 விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். உப்பு கொஞ்சம் போல் போட்டுக்கலாம், கல் உப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வந்து இந்த காயோடு சேர்த்துக்க வேண்டியது தான். நல்லா சேர்த்துட்டு எல்லாத்தையுமே கொஞ்சம் போல் அந்த ஜார்லேயே வந்து தண்ணி ஊற்றி எடுத்துக்க வேண்டியதாக. ஊற்றிட்டு கொஞ்சம் போல் மீடியமாக காய் நல்லா வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ரொம்பவும் தண்ணியாக இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. மிதமாக இருந்தால் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நம்ம அந்த ஜாரில் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி வச்சு எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ நல்லா வந்து குழம்பு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சுக்க வேண்டியது தான். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம ஸ்டவ்வில் எடுத்து வச்சுட்டு நல்லா மூடி போட்டுக்க வேண்டியது தான். மூடி போட்டு நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி அடிக்கடி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னா மண் சட்டினால அடி பிடிக்காத அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். காய் வந்து இன்னும் நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம தாளிப்புலாம் என்ன கொடுக்குறதுன்னு பார்க்கலாம். அடிக்கடி எடுத்து மொட்டை விடுங்க. இந்த ஓரெல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்னடா இந்த மாதிரி தாளிக்காமல் செய்கிறோம், வதக்காமல் செய்கிறோம்னு நினைப்போம். ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி களி சுட சுட சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த கொதிக்கும் போதே கொஞ்சம் போல் மாங்காய் போட்டுக்க வேண்டியது தான். மாங்காய் வந்து வேகிறதுக்கு முன்னாடி நல்லா புளி கரைச்சல் வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் அளவு இல்லைனா வந்து எலுமிச்சை, சின்ன எலுமிச்சை பழம் அளவுக்கு நம்ம புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்க வேண்டியது தான். கரைச்சி எடுத்துகிட்டு அதை கூட அப்புறமா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஓரளவு மாங்காய் வேகணும், இல்லைனா வந்து நம்மளுக்கு அந்த புளி ஊற்றும் போது காய் நல்லா வேகாது. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கப்புறமா புளி ஊற்ற வேண்டியது தான். நல்லா நான் யூஸ் பண்ணிக்கணும் இந்த கருவாட்டு குழம்புக்கு, அப்போ தான் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வந்து நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்க வேண்டியது தான். விட்டுட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வெந்தயமும் ஜீரகமும் கூட சேர்த்து போட்டுக்க வேண்டியது தான். அதுவும் நல்லா வந்து பொரியட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு, வெந்தயமும் சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 4-5 பூண்டு வந்து தட்டி போட்டிங்கன்னா சூப்பராகவே இருக்கும். அதையுமே தட்டி விட்டு ஒரு அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு வதக்கிக்க வேண்டியது தான். ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து அதையும் கூட சேர்த்துக்க வேண்டியது தான். சின்ன வெங்காயம் வந்து நம்ம ஏற்கனவே போட்டுட்டோம் குழம்புல அரைச்சி, இருந்தாலும் கொஞ்சம் போல் ஒரு 4-5 வெங்காயம் அரிஞ்சு போட்டால் அது இன்னும் சூப்பராக இருக்கும். அதையும் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வதக்கிக்கலாம். கொஞ்சம் போல் கருவேப்பிலை போட்டுக்க வேண்டியது தான். போட்டுட்டு இப்போ குழம்புல வந்து நம்ம இதை வதக்கிறது எல்லாமே குழம்புல வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து குழம்பு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் குழம்பையும். இப்போ கொஞ்ச நேரம் வந்து கொதிச்சா போதும். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம புளியை நல்லா கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுக்கு வந்து கூட சேர்த்துக்க வேண்டியது தான். குழம்பு தண்ணியாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆக ஆக இறுக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் போல் கொத்தமல்லி போட்டுட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அந்த கருவாடுலாம் நல்லா கரைஞ்சி நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். கொதிக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருக்கும். களியோட சாதத்தோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலை அப்படியே பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பண்ண கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்க மாதிரி உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.